ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
கடைக்கோடி கடைக்கோடியில் எளிய பின்னணியிலிருந்து வர புரட்சி பெண் காளியம்மாள் அக்காவுக்கு பிலேட்டட் பர்த்டே விஷஸ். அக்கா, நான் அன்னைக்கே உங்களுக்கு விஷ் பண்ணணும் தான்க்கா நினச்சேன். ஆனால் நீங்கள் எப்பவுமே அதிபர்கிட்ட இருந்து தானே ஃபஸ்ட்டு விஷ் எதிர்பார்ப்பீங்க, அதனால தான்க்கா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறேன். சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சுக்கா உங்கள் அதிபர் விஷ் பண்ணுறதுக்கு. அதிபருக்கு ஏதோ நிறைய வேலை இருந்தது போல தெரியுது, அஞ்சு மணி பண்ணி போட்டாரு. சரி, அதிபரோட விஷ் லேட்டாக வந்ததுனால நீயும் கோவமாக இருப்ப, சரி உன் கோவமெல்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் நம்ம விஷ் பண்ணலான்னு வெயிட் பண்ணங்கக்கா. ஆனால் உன் கோபம் இன்னும் தனியில இல்லை, எனக்கு அதுதான் வேணும். உடனே எங்கள் கட்சிக்குள்ளே புகுந்து எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறியா அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் ஏன்க்கா இதுக்கெல்லாம் முயற்சி பண்ண போகிறேன்? நான் உங்களை பெரிய அப்படி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உங்களை உங்கள் கட்சிக்குள்ள பிசுறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கோவம் வந்துச்சுக்கா, பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. எளிய பின்னணி, எளிய குடும்பம், எளிய சமுதாயம், இத்தனை செட்பேக் இருந்தாலும் எங்க அக்கா தன்னோட அயராத முயற்சியால, தன்னோட கல்வி திறத்தால், பேச்சு வலிமையால், கடும் உழைப்பால் கடலோர பகுதிகளை முழுக்க தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருந்த காளியம்மாள் அவங்க தனித்திருந்தப்பவே சிறப்பாக தான் இருந்தாங்க. அந்த தனி சிறப்பை பார்த்த இந்த என்ன சொல்லலாம், உன்னை பிசுறுன்னு சொன்னல, ஆ கொசுறு, இந்த கொசுறு உன்னை அப்படியே கொண்டு வந்து கட்சியில சேர்த்துக்குச்சு. ஏதோ இந்த கொசுறு தான் உனக்கு ட்ரைனிங்கே கொடுத்த மாதிரியும், கடலை பத்தின எல்லா அறிவும் இதுதான் உனக்கு கொடுத்த மாதிரியும், என்னென்ன வகையான மீன் இருக்குன்னு இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரியும் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்துச்சுக்கா. ஆனா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நீ ஏன் இதை பத்தி ஒரு நாள் கூட பேசல அப்படின்னு எனக்கும் கோபம் வந்துச்சு. அப்பதான் அக்காவோட தலைமை பண்பை நினைச்சு நான் பெருமைப்பட்டேன். தனக்கு கொடுக்கப்பட்ட கடமையை சிறப்பா செய்யறதுல எங்க காளியம்மாள் அக்கா தான் பயங்கரமான பிசுறு. இதுல இன்னொரு விஷயத்த கூட நம்ம பார்க்கணுங்க. உங்க ஒருங்கிணைப்பாளருக்கு மட்டும் கூட்டம் சேர்ந்துகிட்டே இருக்கல, நம்ம காளியம்மாள் அக்காவுக்கும் புது புது கூட்டங்களா சேர்ந்துகிட்டு தான் இருந்தது. எல்லாம் காரணம் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. பேச்சாற்றல், பிசுறு தட்டாம பேசுற அந்த பேச்சாற்றலை கேட்டா நமக்கே பிசுறு தட்டும், நமக்கே பெருமையா இருக்கும். ஆனா இந்த கொசுறு பையன் உங்களை போய் பிசுறுன்னு சொல்லிட்டானேன்னு தான் எனக்கே அதுவா இருக்கு. அக்கா, முதல் முறையா டே நீ லேட்டா விஷ் பண்ணல, உனக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன்டா அப்படின்னு சொன்னப்போதான்க்கா நீங்க தலை சிறந்து நின்னீங்க. பதினேழு மணி நேரம் லேட்டா விஷ் பண்ணவனுக்கே ரிப்ளை இல்லை, எனக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுவீங்களாக்கா? அக்கா, நீங்க எனக்கு ரிப்ளை பண்ணுவீங்கிற நம்பிக்கையோட happy belated birthday wishes to Kaliammal அக்கா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி பல கோடி நூறாண்டுகள் வாழ. இப்படியெல்லாம் பேசணும், நான் உங்க அளவுக்கு வராதுல்ல. மானத்தோடையோ சுயமரியாதையோடையோ நீங்க விருப்பப்படுற அளவுக்கு நீங்க வாழுங்கக்கா. நீங்க எப்ப தெரியுமா பிசுறானீங்க? அதுவும் சாதாரண பிசுறு இல்லக்கா, கயல்விழியோட கண்ணுல விழுந்த பிசுருக்கா, அது எப்ப நீங்க தெரியுமா? அது அது வீரப்பனோட புள்ள. இவங்க வந்து ஒரு சிறந்த மருத்துவர், டாக்டர் அபிநயா, அவங்க ஒரு சித்த மருத்துவர். அடுத்து மயிலாடுதுறை. என்னக்கா இது விசிலு பறக்குதுக்கா பறக்குது. கைதட்டல் அடங்குறக்கே அஞ்சு நிமிஷமாச்சு. விசில் சத்தம் காதை கிழிச்சிட்டு போச்சு. உடனே விழுந்துச்சு கயல்விழி கண்ணுல ஒரு பிசிறு. என் மாமாக்கே இவ்வளவு கைத்தட்டல் இல்ல, காளியம்மாளுக்கு மட்டும் இவ்வளவு கைத்தட்டல் இருந்துச்சுன்னா அப்படின்னு அழுதுச்சு. உடனே பக்கத்துல இருந்த மாமா, கயல் விழியில் என்னாச்சு அப்படின்னு கேட்டாரு. விழியில் விழுந்த பிசிறு விழியோடு இல்லாமல் நெஞ்சையும் உறுத்துகிறது. கயல் விழியில் உறுத்திய பிசிறு எனக்கும் பிசிறுதான். போடுற போன அப்புறம்
இன்னும் ஒரே ஒரு பிசுறு இருக்குது காளியம்மா.
டேய் இதை ரெக்கார்ட் பண்ணி அப்படியே சாட்டை கணிச்சிரு. சாட்டை எப்படி ஜெயிலுக்கு போவான், ஜெயிலுக்கு போன கேப்பில் இதை லீக் பண்ணி விட்டுரு. இதை மட்டும் லீக் பண்ணி விட்டேன்னா இது எப்படி காளியம்மாள் காதுக்கு போயிடும். காளியம்மாள் அப்புறம் அதுவா பிரிஞ்சு போயிடும். எப்படி நம்ம திட்டம்? அக்கா இதுதான்க்கா ஃப்ளாஷ்பேக்கு. நீங்கள் இப்போதான் உள்ளபடியே சுயமரியாதைன்னு நிற்கிறீங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. இப்போ அக்கா முன்னாடி இருக்கிறது மூணே மூணு வாய்ப்பு. இது வரைக்கும் திட்டின டிஎம்கே, இது வரைக்கும் திட்ட நினைச்ச ஏடிஎம்கே, இது வரைக்கும் பாதி திட்டியும் திட்டாம போன பாஜக. இந்த மூணு வாய்ப்புமே அக்கா போக மாட்டாங்கன்னு ஆயிடுச்சுன்னா அடுத்த அக்காவுக்கு இருக்கிற நாலாவது வாய்ப்பு என்னன்னா அக்காவோட நாத்தாமாக்கா புது கட்சி, நாம் தமிழர் மறுமலர்ச்சி கட்சி. ஏன் இந்த கட்சியில மறுமலர்ச்சின்னு கேட்டீங்கன்னா அது இனி மலர்ச்சியே ஆகாது, அது தளர்ச்சி ஆகி போயிடுச்சு. எனவே புது மலர்ச்சி வேண்டுமல்லவா, அதுக்குத்தான் இந்த மறுமலர்ச்சி கட்சி. அதிபர், ஒருங்கிணைப்பாளர், பிஎம், சிஎம், பிரசிடென்ட் எல்லாம் நம்ம காளியம்மாள் அக்கா தான். காளியம்மாள் அக்காக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். காளியம்மாள் அக்கா நீங்க கூட்டணி வைப்பீங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த நாம் தமிழர் கட்சியோட கொள்கை விளக்கு வெங்காயம் நல்லா ஒரு பேப்பர் வச்சிருப்பாங்களா, அதில் அப்படியே டா டேரா கிழிச்சு போட்டுருங்க. புதுசா நீங்க கொள்கையை கொண்டு வாங்கக்கா. பெண்களை அவமானப்படுத்துறவன் எவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் முன்னாள் அதிபராகவே இருந்தாலும். ஒரு சின்ன குறிப்பு, அவன் மட்டும் தாங்க மட்டமாவே பேசிட்டு இருக்கிறான். ஓ, அவனைத்தான் டைரக்டாவே சொல்றீங்களா? நான் தான் இன்டைரக்டா புரிஞ்சுக்கிட்டேனா? அப்போ ஓகே ஓகே, நீங்க சொல்லுங்கக்கா. பெண்களை இழிவுபடுத்திய சீமான் இருந்த இடம் தெரியாம ஓட விடுறோம். ஓட ஓட விரட்டுறது தான் நாத்தாமாக்காவின் கொள்கை. அக்கா, வர செப்டம்பர் ரெண்டாம் தேதி நிறைஞ்ச அமாவாசை, நிறைஞ்ச சுபமுகூர்த்தம், நிறைஞ்ச பௌர்ணமி, நிறைஞ்ச நல்ல நாள்.
எட்டு லக்கணமும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல நிற்கிற நாள் அந்த நாள் தான்க்கா. ஒன்பது கோள்களும் சரியாக செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஒரே நேர்கோட்டில் வருதுக்கா. அன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறோம், நாம் தமிழர் மறுமலர்ச்சி கட்சி. இந்த தமிழ் சமூகத்துல எவன் போய் பேசினாலும் எவன் போய் பேசினாலும் அக்கா இது டைரக்ட் தானே, இன்டைரக்டா நான் புரிஞ்சுக்கூடாது, அவனை ஓட ஓட விரட்டி அடிப்போம். இட்லி கறி, ஆமக்கறி, மான் கறி, பன்னிக்கறி, மாட்டுக்கறி, அடுப்பு கறி எல்லாத்தையும் உட்காந்து வளைச்சு வளைச்சு தின்னான்ல, அவனுக்கு சோறு இல்லாம பண்ணுங்கக்கா. அக்கா பொறாமனால எல்லாம் இல்ல, பொய் பேசுனதுக்காகத்தான். இத்தனையும் ஒருத்தர் தின்னாங்கிறதே பொய்யே, ஏன் கற்பனையிலே வாழணும்? அந்த மனநிலை சரியில்லாதவனை அப்புறப்படுத்துவோம். நாம் நாம் தமிழர் மறுமலர்ச்சி கட்சி. Belated happy birthday wish. அக்கா நீங்க எனக்கு ரிப்ளை பண்ணுவீங்கன்னு நம்புறேன். ஏன் தெரியுமா, உங்களுக்கு கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்துருக்கேன். கொள்கையை டெவலப் பண்றதுக்கும் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க, அதையும் ஒரே வார்த்தையில முடிச்சு கொடுத்துட்டேன். நீங்க சரின்னு மட்டும் சொல்லுங்க, கட்சி கொடியும் நாளைக்கே டிசைன் பண்ணி அனுப்பிடுறேன். உடனே மற்ற பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் வந்துட்டு இந்த கட்சியை உடைக்கிறதுல உனக்கு என்ன அவ்வளோ வாசை அப்படின்னு கேட்குறீங்களா? ஏங்க மனசாட்சியோட பேசுங்க. அந்த கட்சியை நம்ம எங்க உடைக்கணும்? அதை உடைக்கிறதுக்கு தான் அங்கேயே ஒருங்கிணைப்பாளர் சீமான்னு ஒருத்தர் இருக்கார்ல. கட்சியில அவர் பேசுறதுக்கு கை தட்டுறதுக்கு மட்டும்தான் ஆளை வச்சுப்பாரு. அப்படியே யாராவது ஏறி வந்தாங்கன்னு வைங்களேன், அப்படியே விரட்டி விட்டுருவாரு. அப்படி விரட்டி விடப்பட்டவங்கெல்லாம் ஒவ்வொரு திசையில போய்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்ததுல காளியம்மாள் அக்காவை தான் நான் தன்மான புலியா மாத்தலான்னு இருக்கேன். தன்மான சிங்கம்னு சொல்லுவேன் தானே எதிர்பார்த்தீங்க. புலிக்கு புளியை தான் எதிரியா வைக்கணும். அக்கோ பிலேட்டட் ஹாப்பி பர்த்டே விஷஸ். அக்கா நீ பேசுக்கா, உனக்காக நான் பேசுறேன். நம்ம எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.